ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsor by School of Business Organisation Tiruvannamalai. இது நம்மளோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிங்க. இதில் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னடா எடுத்தது கல்லுப்பு காமிக்கிறேன்னு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கல்லுப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முட்டையை வந்து கழுவிட்டு அதை தண்ணிக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதுங்க. அதுக்குள்ளே உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். முட்டை வந்து நல்லா வேகணுங்க. 20 நிமிஷத்துக்கிட்ட வேக விடுங்க. முட்டை நல்லா வெந்துடும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். வேக வைக்க நான் சிம்மில் வச்சு தான் நல்லா வேக வைப்பேன். இப்போது ஒரு முட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் 2-3 தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். முட்டையும் வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணினது, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கணும், அதுதான் மெயினே. இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை குழம்பு வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு. அதுக்கப்புறமா இது நல்லா வதங்கட்டுங்க. வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். முட்டை குழம்பு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி வதங்கிருச்சு இல்லையா, இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து முட்டைக்குழம்பு மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, இது ரொம்ப அதிகமாக போட வேணாம். கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இப்போ முட்டையை எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன், குழம்பு வேணும் இல்லையா அதுக்காக. தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சமாக தேங்காய் கொஞ்சமாக கடலை ஆட் பண்ணி அதை மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், மறந்துட்டு. ஆன் பண்ணியிருக்கிற ஞாபகத்தில் அப்படியே விட்டுட்டேங்க. நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னா அரை கை அளவுக்கு கடலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான அளவு. கொஞ்சமாக ரொம்ப கலக்கிறாதீங்க, முட்டை வந்து தனியாக பிரிஞ்சிருங்க. எப்படி பிரியுதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி பிரியாமல் இருக்கணும்னா இப்படி கரண்டி அடியில் விட்டு இந்த மாதிரி கலக்கி விடுங்க, முட்டை பிரியாது, குழம்பு மட்டும் கலங்கிக்கும். Thank you, bye bye. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம்.